இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி ஈஸ்வரியை சந்தித்து முதல்ல வந்து கெஞ்சி பேசிய கோபி ஈஸ்வரி எதுவும் பதில் பேசாததால் வந்து கோபமாக பேசுகிறார். ஆனால் ஈஸ்வரி ஒருத்தர் மேலே திட்டுறதுக்கு கொஞ்சமாவது உரிமை எடுத்துக்கலாம், அதனால் தான் அந்த உரிமையை கூட உங்ககிட்ட நான் எடுத்துக்கல, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லி ஆட்டோவில் வந்து ஏறி கிளம்புகிறார். எனக்கும் அப்படித்தான், நீங்கள் யாருமே தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு கிளம்புகிறார். ராதிகாவிடம் வந்து நடந்த விஷயங்களை வந்து சொல்ல, ஒருத்தர் உங்களை வந்து நிராகரிக்கும் போது அந்த இடத்துல இருந்து நீங்கள் போறீங்க, திரும்பி திரும்பி என்று ராதிகா கேட்கிறார். போக மாட்டேன், இனிமா போக மாட்டேன் என்று கோபி சொல்கிறார். உங்களுக்கு தான் நானும் மயுவும் இருக்கோம் இல்லை, நம்ம குடும்பம் இருக்கு, எதுக்கு ராதிகா, எங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் போதும், அவங்க வேறு யாருமே தேவை கிடையாது என்று அழுத்தமாக சொல்லிவிடுகிறார் கோபி. இது மட்டும் இல்லாமல் பாக்கியா ஏதாவது செய்யணும்னு கோபமாக பேச ராதிகா வந்து எதுக்கு நம்மளுக்கு வந்து இதெல்லாம் தேவை கிடையாது, அவங்க எப்படி என்னால போகட்டும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு ராதிகா சொல்லிவிட்டு கா காப்பியை எடுத்துட்டு வர எழுந்து செல்கிறார். மறுபக்கம் வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்ல வந்து ஆட்கள் லீவு போட்டதால் வந்து பரபரப்பாக இவர் தனியாக வந்து வேலை செய்து கொண்டிருக்கார். அதே நேரம் பார்த்து பழனிசாமி அங்கு வர, என்னங்க மேடம் பரபரப்பாக வேலை செய்கிறீங்க போல என்று சொல்ல ஆட்கள் இல்லாத விஷயத்தை பற்றி சொல்கிறார். சரிதான் மேடம், இருந்தாலும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஆள் வச்சு வந்து செய்கிறது தான் நம்மளுக்கும் நல்லது என்ற ஐடியா வந்து கொடுக்க, ஆனால் அவங்க நம்ம ஸ்டேட்டஸுக்கு செய்வாங்களா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நம்ம எப்படி என்னாலும் செய்யணும் அப்படி செய்யணும் என்று சொல்லி கொண்டு கொடுத்துட்டா அவங்க நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தருவாங்கன்னு சொல்ல பாக்கியா உடனே வந்து செப்பை வந்து ரெடி பண்ண ஓகே சொல்கிறார். உடனே வந்து செல்வி மழை வரப்போகுது, நான் வர கூட வந்து எடுத்துட்டு வரலன்னு கிண்டல் அடிக்கிறார். எழில் கதையை எழுதி கொண்டிருக்க அவரும் வந்து காப்பி கொடுத்து விட்டு சமைக்க செல்கிறார் அமிர்தா. ஆனால் வந்து எழில் கிச்சனுக்கு வந்து அமிர்தாவிடம் வந்து ரொமான்ஸ் செய்ய அமிர்தா போய் வேலையை பாருங்க அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார். ஆனாலும் வந்து எழில் அங்கிருந்து கிளம்பாமல் அமிர்தாவிடம் வந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். அமிர்தாவிடம் வந்து என்ன பேசினார், அதற்கு வந்து அமிர்தாவின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.